வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். இந்திய விமானப்படை ஐஏஎஃப்பின் S U thirty M K I போர் விமானம் ஒன்று இந்திய பொதுத்துறை விண்வெளி மற்றும் பாதுகாப்பு நிறுவனமான ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்திடம் மாற்றியமைத்தலுக்காக கொடுக்கப்பட்ட நிலையில் மகாராஷ்டிராவின் நாசிக் மாவட்டத்தில் விபத்துக்குள்ளானது. விமானம் ஒன்று மாற்றியமைத்தலுக்காக கொடுக்கப்படுவது என்பது இயந்திரங்களை ஆய்வு செய்தல், திருத்துதல் மற்றும் பராமரிப்பு செய்தல் ஆகியவை அடங்கிய ஒரு நடைமுறை. விமானம் விபத்துக்குள்ளாவதற்கு முன் விமானத்திற்கு இரு விமானிகளும் தங்களை விமானத்திலிருந்து வெளியேற்றி பாதுகாப்பாக இருப்பதாக பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்தனர். இருப்பினும் அவர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து அவர்கள் எச் ஏ எல் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். விமானம் மீண்டும் பயன்படுத்த முடியாத நிலைக்கு சேதமடைந்து விட்டது என்பதை விபத்து நடந்த பின் எடுக்கப்பட்ட புகைப்படங்களில் இருந்து தெரிந்து கொள்ள முடிகிறது. நாசிக் மாவட்டத்தில் ஷிலாஷ்கான் கிராமத்திற்கு அருகிலுள்ள வயல்வெளியில் விமானம் வீழ்ந்து நொறுங்கியதாக Nashik range inspector general D R Karale தெரிவித்தார். விபத்துக்குள்ளான S U thirty M K I jet விமானத்தை விங் இயக்கிய இரண்டு விமானிகளில் ஒருவர் விங் கமாண்டர் போகில், மற்றையவர் அவரது இரண்டாவது இன் கமாண்டர் பிஸ்வாஸ். விமானம் விபத்துக்குள்ளானதை அடுத்து அதில் தீப்பிடித்தது. பின்னர் தீ அணைக்கப்பட்டது. போர் விமானத்தின் பாகங்கள் இப்போது ஐநூறு மீட்டர் சுற்றளவில் சிதறிய நிலையில் உள்ளன என்று கராலே கூறினார். விபத்துக்கு பின்னர் இந்திய விமானப்படை எச் ஏ எல் பாதுகாப்பு மற்றும் தொழில்நுட்ப பிரிவுகளின் குழுக்கள் ஆய்வுக்காக சம்பவ இடத்திற்கு சென்றன. விபத்துக்குள்ளான S U thirty M K I jet விமானத்தில் இருந்து விமானிகளின் உயிர்களை காப்பாற்றியது இந்த ரக விமானத்தின் காக்பிட்டிலிருந்து விமானிகளை தூக்கி எறியும் வெளியேற்ற அமைப்பு இருக்கைகள். சுகோய் போர் விமானங்கள் ரஷ்யாவால் தயாரிக்கப்பட்ட பூஜ்ஜிய பூஜ்ஜியம் K thirty six D M வெளியேற்ற இருக்கைகளை பயன்படுத்துகின்றன. போர் விமான வெளியேற்ற இருக்கைகளில் பூஜ்ஜிய பூஜ்ஜியம் திறன் என்பது விமானம் குறைந்த உயரத்தில் அல்லது குறைந்த வேகத்தில் பறக்கும் போது கூட விமானங்களை மேல் நோக்கி தூக்கி எறியும் விதத்தில் வடிவமைக்கப்பட்ட பொறிமுறை. அத்துடன் விமானம் தரை விபத்துக்களை சந்திக்கும் போது கூட விமானங்களை காப்பாற்றும் தொழில்நுட்பம். பூஜ்ஜிய பூஜ்ஜியம் திறன் என்பது விமானம் தரையிலிருந்து பூஜ்ஜியம் அடி உயரத்தில் இருக்கும் போது கூட விமானிகளை காக்க உதவுகிறது. பூஜ்ஜிய பூஜ்ஜியத்தை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு விமானிகளின் வெளியேற்றங்கள் குறைந்தபட்ச உயரம் அல்லது வான் வேகங்களுக்கு மேல் இருந்தால் தான் மட்டுமே செய்ய முடியும். பூஜ்ஜிய பூஜ்ஜியம் திறன் அறிமுகப்படுத்தப்பட்ட பின் விபத்தின் போது விமானிகளின் வெளியேற்றங்கள் மிகவும் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் மாறிவிட்டன. S U thirty M K I விமானம் என்பது ஒரு இரட்டை என்ஜின் பல் செயற்பாட்டு வான்மேன்மை தாக்குதல் விமானம். அதாவது இது போரில் வெவ்வேறு பாத்திரங்களை செய்யும் நோக்கம் கொண்டது. மேலும் தந்திரோபாய ஆதிக்கத்தின் மூலம் எதிரியின் வான்வெளியின் கட்டுப்பாட்டை கைப்பற்ற வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் இந்திய விமானப்படை ஐஏஎஃப்காக பெறப்பட்ட உரிமத்தின் கீழ் விமானத்தை உருவாக்குகிறது. இதன் எடை பதினெட்டாயிரத்து நானூறு கிலோகிராம், இருபத்தி ரெண்டு மீட்டர் நீளம், அதிகபட்ச வேகம் மணிக்கு இரண்டாயிரத்து நூற்றி இருபது கிலோமீட்டர் மற்றும் மூவாயிரம் கிலோமீட்டர் இயக்க வரம்பு கொண்டது. இரண்டாயிரத்தி இரண்டில் இந்திய விமானப்படை ஐஏஎஃப் முதல் ரஷ்ய தயாரிப்பான S U thirty M K ஐயை ஏற்றுக்கொண்டது. நவம்பர் இரண்டாயிரத்தி நான்கில் இந்தியாவில் அசம்பிள் செய்யப்பட்ட முதல் S U thirty M K I விமானம் ஐஏஎஃப் ஆல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இந்தியாவின் தேவைகளுக்கு ஏற்ப தயாரிக்கப்பட்ட S U thirty M K I விமானம் இந்திய உபகரணங்கள் மற்றும் மின்னியல் கருவிகள் ஆகியவற்றை பிரெஞ்சு மற்றும் இஸ்ரேலிய துணை அமைப்புகளுடன் ஒருங்கிணைக்கிறது. இந்தியாவில் இருநூற்றி எழுபத்தி ரெண்டு S U thirty M K I விமானங்கள் உள்ளன. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் மேலும் பனிரெண்டு விமானங்கள் வாங்குவதற்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டது. செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையிலான பாதுகாப்பு கையகப்படுத்தல் கவுன்சில் டிஎஸ்சி பனிரெண்டு சுகோய் தேர்ட்டி எம்கேஐ போர் விமானங்கள் உட்பட சுமார் நாற்பத்தையாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒன்பது மூலதன கையகப்படுத்தல் திட்டங்களுக்கான தேவைகளை ஏற்றுக்கொண்டது. அனைத்து கொள்முதல்களும் உள்நாட்டு மூலங்களிலிருந்து மட்டுமே செய்யப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்தது. இந்த ரக விமானங்களின் மேம்படுத்தல்கள் இனி இந்தியாவிலேயே செய்யப்படும் என்றும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது.